நியோரா சமர் சேல் ஜூன் ஏழாம் தேதி முன்சனில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. ஜூன் எட்டாம் தேதி சாபுருக்கனில் காலை பதினோரு மணி முதல் மாலை எட்டு மணி வரை. ஆடை தினுசுகள் அனைத்தும் அரை விலைகளிலும், சாரிகள் எழுபது வீத விலை கழிவிலும், லெகங்கா சுடிதார் என்பவை நாற்பது முதல் ஐம்பது வீதம் வரையான விலை கழிவுகளில் நியோராவின் கோடைக்கால மாபெரும் மலிவு விற்பனை. Buy two get one free. Neora summer sale. Emthamizh காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் தொடருந்து விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது.
பயன் மாநிலத்தில் நேற்று தினம் பாரிய தொடருந்து விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாசவு என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் இந்த பாரிய தொடருந்து விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த தொடருந்து கடவைய ஊடாக வந்த பார ஊர்தி ஒன்றுடன் இந்த தொடருந்தானது மோதியதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த மோதலின் காரணமாக பத்து பேர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும், இதனால் இந்த தொடருந்து சேவைகள் வள சேவைகளை வழங்குகின்ற நிறுவனத்துக்கு இருபது லட்சம் யூரோக்கள் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில காலங்களுக்கு இந்த தொடருந்து பாதை இடைநிறுத்தி வைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் பணம் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களின் செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன.
ஜெர்மனியில் மொத்தமாக ஐம்பத்தி மூவாயிரம் பண தானியங்கி இயந்திரங்கள் தொழிற்பாட்டில் உள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் வருகின்ற ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இந்த பண இயந்திர விடயத்தில் சில மாற்றங்கள் வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் பல வங்கிகள் இவ்வகையான தானியங்கி பண இயந்திர உபகரணத்தை தொழிற்பாட்டில் வைத்திருக்கின்றன. இதே வேளையில் பல வங்கிகள் தற்பொழுது இவ்வாறான பெட்ரோல் நிரப்பு நிலையத்தில் இருக்கின்ற பண தானியங்கி இயங்க இயந்திரத்தை தொழிற்பாட்டில் இல்லாமல் வெளியே எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக Deutsche Bank, Commerz Bank, Hypotheken Bank, Post Bank போன்ற வங்கிகள் தற்பொழுது இந்த பெட்ரோல் நிரப்பு நிலைய நிறுவனங்களிடம் தமது ஒப்பந்தத்தை காலாவதியாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் ஒதுக்குப்புறமான இடங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு பாரிய சிக்கல்கள் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது போக்குவரத்து வசதி குறைந்த இடத்தில் வாழ்கின்ற மக்கள் இந்த இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் உள்ள பண தானியங்கி இயங்க இயந்திரத்தை ப பயன்படுத்துவதாகவும், இவ்வாறு இந்த தானியங்கி இயந்திரங்கள் தொழிற்படாமல் விட்டால், குறிப்பாக இந்த வங்கிகள் இந்த செயற்பாட்டை திருப்பி பெற்றுக்கொண்டால் மக்கள் பாரிய அளவு சிரமங்களை எதிர்பார்க்குவார் எதிர்பார்க்க கொள்வார்கள் என்று கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக ஒரு ப பண தானியங்கி இயந்திரத்திலிருந்து ஆகக்கூடிய தொகையாக ஆயிரம் யூரோக்களை பெறக்கூடியதாக இருந்தது. தற்பொழுது இந்த ஒப்பந்தம் காலாவதியாக ஆவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற பிரயாண அட்டை தொடர்ந்து பாவனையில் இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
ஜெர்மனியில் டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையானது ஐம்பத்தி எட்டு யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் இதுவரை பதிமூன்று மில்லியன் பேர் ஜெர்மன் நாட்டில் இந்த டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையை வாங்கி பயன்பெறுவதாகவும், இதே வேளையில் இந்த டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரயாண அட்டையானது தொடர்ந்தும் அமுலில் இருக்குமா என்பது கேள்வியாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இந்த டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரயாண அட்டைக்கு மாநில அரசாங்கங்கள் மொத்தமாக ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை முதலீடாகவும், மாநில மற்றும் சமஷ்டி அரசாங்கமானது மிகுதி தொகையான ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்து செய்து வருகின்றது. இதே வேளையில் தற்பொழுது மாநிலங்களால் இந்த ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை இந்த பிரயாண அட்டைக்காக செலவிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் தற்ப வருகின்ற ஜூலை மாதத்தில் இந்த இறுதி பகுதியில் இந்த டொய்ச்லாண்ட் டிக்கெட் சம்பந்தப்பட்ட விடயத்தில் புதிய சில நடைமுறைகளை கையாளுவதற்கு மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் முன்வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது தொடர்ந்தும் இந்த டொய்ச்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையை அமுலில் வைத்திருப்பதற்கு புதியதோர் சட்டத்தை உருவாக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாக பயன் மாநில போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த பிரயாண அட்டையின் விலையில் உயர்வு ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany கோபுரா ஞானம் இரண்டு நாட்கள் அதிரடி மலிவு விற்பனை என்றுமே இல்லாத அளவுக்கு ஜூன் ஆறாம் ஏழாம் தேதிகளில் நிறுவனத்தில் உள்ள அனைத்து புடவைகளும் முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி. திருமண பட்டுப்புடவைகள், திருமண லெகங்கா அனைத்தும் நீங்கள் அள்ளிச் செல்ல மறவாதீர்கள். கோபுரா ஞானம் சாரிகள் முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை, ஷர்ட்ஸ் முப்பது வீதம் வரை, லெகங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை, சிறுவர்களது ஆடை திணுசுகள் அனைத்தும் மலிவு விலைகளில் வழங்கப்படுகின்றன. கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டின் எல்லைகள் தீவிரமாக பாதுகாக்கப்படுகின்றன.
ஜெர்மனியின் புதிய உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் பதவியேற்ற பிற்பாடு அவர் ஜெர்மனியின் எல்லைகளை பாதுகாக்கின்ற தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இதே வேளையில் இவர் பதவியேற்ற பிற்பாடு, அதாவது ஜூன் மே மாதம் ஆறாம் தேதியிலிருந்து இன்று வரை மொத்தமாக ஆயிரத்தி அறுநூறு சட்டவிரோத குடியேற்றவாசிகளை எல்லையில் வைத்து Germany யின் எல்லை போலீசார் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த செயற்பாட்டின் காரணமாக போலாந்து நாடானது ஜெர்மன் நாட்டில் மிகவும் வெறுப்பு அடைந்துள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக போலாந்து நாடானது இந்த எல்லைகளூடாக திருப்பி அனுப்பப்படுகின்றவர்களை திருப்பி ஏற்பதில் சில தாமதங்களை காட்டி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் உண்மையில் போலாந்து நாட்டினூடாக ஜெர்மன் நாட்டுக்கு வந்தார் என்பதை நிரூபிக்குமாறு எல்லைத்தடுப்பு போலீசாரை போலாந்து எல்லைத்தடுப்பு போலீசார் கேட்டுள்ளதாகவும் சில பத்திரிகைகளின் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு கடத்த முயற்சிக்கப்பட்டவர்கள் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
Germany யின் பயன் மாநிலத்திலுள்ள நியூரன்பர்க் நகரத்தில் உள்ள வைசன்பர்க் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற அகதி முகாமில் வாழ்ந்து வருகின்ற துருக்கி குடும்பத்தினுடைய அகதி விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் பயன் மாநிலத்தில் உள்ள இந்த குறிப்பிட்ட வெளிநாட்டு காரியாலயத்தில் உள்ள அதிகாரிகள் இந்த குடும்பத்தை நாடு கடத்துவதற்கு முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த குடும்பத்தை தேடி இந்த வீட்டுக்கு சென்ற பொழுது அந்த வீட்டில் வசித்த பதினாறு வயதுடைய இளைஞன் ஒருவன் இரண்டாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்ய முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போலீசாரின் தலையீட்டின் காரணமாக இவர் காப்பாற்றப்பட்டதாகவும், இதேவேளையில் நாற்பத்தேழு வயதுடைய தாயார் தான் இருந்த அறையை பூட்டிவிட்டு தனது கழுத்தை வெட்டுவதற்கு முயற்சி செய்ததாகவும் பின்னர் போலீசார் தலையிட்டு இவரை காப்பாற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த குடும்பத்தினுடைய தந்தை மற்றும் இந்த பதினாறு வயதுடைய இளைஞன் பின்னர் துருக்கி நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், நாற்பத்தேழு வயதுடைய தாயார் தற்பொழுது வை மனோவியல் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இஸ்ரேலானது காசாவில் பிரதேசத்தின் மீது தாக்குதலை ஆரம்பித்த பிற்பாடு பல பாலஸ்தீன மாணவர்கள், குறிப்பாக அமெரிக்காவின் பல்கலைக்கழகங்களில் கற்று வருகின்ற மாணவர்கள் யூத மாணவர்கள் மீது பாரிய தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தார். பைடன் அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தின் பொழுது ஏற்பட்ட சம்பவமாகும். இதே வேளையில் தற்பொழுது பதவிக்கு வந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இவ்வாறு செயற்பாடுகளை செய்ய அனுமதித்த பல்கலைக்கழகத்தின் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு இனிமேல் இடவசதிகளை கொடுக்கக்கூடாதென்றும், இதே வேளையில் இந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு அமெரிக்க தூதராலயங்கள் விசா வழங்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஹவார்ட் பல்கலைக்கழகமானது இடதுசாரி கொள்கைகளை கடைபிடித்து வருவதாக ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு எதிராக ஹவார்ட் பல்கலைக்கழகமானது அமெரிக்க நீதிமன்றத்தை நாடியிருந்தது. தற்பொழுது அமெரிக்க நீதிமன்றமானது இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய முடிவுக்கு இடைக்கால தடமனு உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளதாகவும், இதே வேளையில் இந்த முடிவின் பிற்பாடு அமெரிக்க அரசாங்கமானது ஹவார்ட் பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் நிர்வாகத்திடம் தங்களது தரப்பு கருத்தை தெரிவிப்பதற்கு முப்பது நாட்கள் கால அவகாசம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர் கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்காவில் தற்பொழுது ரெண்டு லட்சத்து நாற்பதனாயிரம் சீன மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று வருவதாகவும் இந்த பல்கலைக்கழக மாணவருக்கு வழங்கப்பட்ட விசாவை அமெரிக்க அரசாங்கமானது நிறுத்தி வைக்கப் போவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த விடயத்தில் கரிசனையுடன் நடக்குமாறு அமெரிக்க அரசாங்கத்தை சீன அரசாங்கம் கேட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தின் குற்றச்சாட்டு என்னவென்றால், சீன மாணவர்கள் சீனாவில் உள்ள கம்யூனிஸ்ட் நிர்வாகத்துடன் நேரடி தொடர்பு உள்ளதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நியோரா சமர் சேல் ஜூன் ஏழாம் தேதி முன்சனில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. ஜூன் எட்டாம் தேதி சாபுருக்கனில் காலை பதினோரு மணி முதல் மாலை எட்டு மணி வரை. ஆடை தினுசுகள் அனைத்தும் அரை விலைகளிலும், சாரிகள் எழுபது வீத விலை கழிவிலும், லெகங்கா சுடிதார் என்பவை நாற்பது முதல் ஐம்பது வீதம் வரையான விலை கழிவுகளில் நியோராவின் கோடைக்கால மாபெரும் மலிவு விற்பனை. Buy two get one free. Neora summer sale.